கடன் சுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம். ஐயா, இந்த மாதமே நம்மளுக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போகுது. என்னன்னா, இந்த நேரத்தில் கேட்டால் அந்த பொருள்லாம் கிடைக்காம இருக்குதுன்னா பேங்க் சார்ந்த விஷயங்களோ அல்லது வங்கி சார்ந்த விஷயங்களோ, வங்கியில் லோன் கேட்டிருக்கேன் ஐயா, அது நிலைப்பாடுலாம் சரியில்லாமல் பேப்பர் ஒர்க்லாம் நின்று போச்சுன்னா ஒரு பதினெட்டு தேதிக்கு அப்புறம் இதை மாற்றத்தை கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தரும். திருப்பி அதுக்கு ரிகர்சல் எடுப்பாங்க. அதாவது நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு. ஐயா, லோனே கடனாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் பார்த்தோன்னா திடீர்னு நம்ம பேரில் ஒரு ரெ ரெக்கார்டு எதனா ஒன்று பத்திரமோ பத்திரம் சார்ந்த விஷயங்களோ கையெடுப்புக்கிறது கண்டிப்பாக உண்டாயிடும். ஆனால் தம்மாதுண்டு ஒரு சின்ன இடம் வந்து நம்ம பேரில் இருக்கட்டும். இது வரைக்கும் இடமே அது பண்ண ரிஜிஸ்டர் பண்ணலன்னா துளாராசிக்காரங்க திடீர்னு அந்த யோகத்தை பெறும். இல்லையா வாங்கக்கூடிய பாக்கியமோ விற்கக்கூடிய பாக்கியமோ இந்த நேரத்தில் ஏற்படும் சாமி. இந்த மாதம் இந்த வீடு வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறக்கூடிய காலமாகும். ஐயா, கார் வாங்கலை, நான் கொள்ளலை, இந்த லக்ஸரி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்படி தான் நான் வச்சில்ல பைசா வச்சில்ல, ஆனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துச்சு ஐயா. இது வரைக்கும் பட்ஜெட் துண்டு இல்லை, நம்ம போட்டு போட்டு பட்ஜெட்டில் துண்டு விழுந்ததான் மிச்சம். ஒவ்வொரு மாதமும் கடன் சார்ந்த விஷயம் மட்டுமே அதிகரித்த காலம் எல்லாம் போய் நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் திகழும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். ஐயா, வாங்குறது தந்தாலும் விற்கிறது தந்தாலும் இந்த முறை இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக சேல்ஸ் ஆன அவர் அமைப்புகள் எல்லாமே தேடி கொடுத்துருவார் ஐயா. ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலம். இரவு தூக்கம் என்பது கண்டிப்பாக இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிகார் அனைவருக்கும் நிம்மதி பெருமூச்சு இந்த கேது பகவான் இடம்பெறக்கூடிய காலமும் வந்துச்சு. இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, மாதங்களில் நாம் பார்க்க இருப்பது மார்ச் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த மார்ச் மாத பலாபலங்களில் கிரகங்கள் எங்கே எவ்வாறு அமர்ந்திருக்கிறாங்களோ அதற்கேற்றாற்போல் நாம் சின்ன சின்ன விளக்கத்தோடு நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ராசிக்கள் எவ்வாறு இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அமைப்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த மார்ச் மாதம் பலாபலன் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்பொழுது ஆறாம் இடத்தில் ராசிநாதர் உச்சம் பெற்று காணப்படுகிறார். அதுவும் ராகுவோடவும் சூரியோடனோடும் புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு அதிகமாக இருக்குது. சனி பகவானோட தொடர்பு கொள்ளக்கூடிய புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த மாசத்துல பதினஞ்சு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. பாஞ்சு தேதிக்கு அப்புறம் துளாராசிக்காரங்களை செய்வதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பும், திருமண பாக்கியங்களோ பந்தங்களோ இந்த நேரத்தில் உருவாகக்கூடிய அமைப்புகளும் ஏற்படுத்தி தரும். காரணம், எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கார். சுக்கிர பகவான் எட்டுல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் வாழ்க்கை தரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் இப்போ கலைந்து சென்று இதுவே ஒரு ஆஃபர் காலமாக நம்மளுக்கு மாறப்போகுது. எட்டுல குரு இருந்தா தர்ம கஷ்டம் என்று சொல்லுவாங்க.
நிறைய பேர் அந்த எட்டில் குரு வரத்தை மட்டுமே பார்க்குறாங்க. ஏன்னா குரு பகவானை வைத்து மட்டும் எல்லா கோள்களையுடைய அளவையும் நாம் எடுத்துக்க முடியாது. சனி பகவான் இருக்காரு, ராகு பகவான் இருக்காரு, கேது பகவான் இருக்காங்க. இந்த பகவான்களுடைய அமைப்புகளை பார்க்கும்போது பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் கடன் சுமை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம். ஐயா, இந்த மாதமே நம்மளுக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போகுது. என்னன்னா இந்த நேரத்தில் கேட்டால் அந்த பொருள்லாம் கிடைக்காம இருக்குதுன்னா பேங்க் சார்ந்த விஷயங்களோ அல்லது வங்கி சார்ந்த விஷயங்களோ, வங்கியில் லோன் கேட்டிருக்கையா, அது நிலைப்பாடுலாம் சரியில்லாமல் பேப்பர் ஒர்க்லாம் நின்று போச்சுன்னா ஒரு பதினெட்டு தேதிக்கு அப்புறம் இதை மாற்றத்தை கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தரும். திருப்பி அதுக்கு ரிகர்சல் எடுப்பாங்க. அந்த லோன் சார்ந்த விஷயத்தில் கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க அனைவருக்கும் துளாராசிக்காரங்க இனிமேல் வெற்றி தரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகிறதுக்கான அமைப்பே கிடையாது. வேலை அமைப்புகளில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலக போது ஒரு பார்ட்னர்ஷிப் கார் வந்து நம்ம கிட்ட சேர போகிறாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் கார் கண்டிப்பாக வந்து சேர போகிறாங்க சுவாமி. ஒன் மேன் ஆர்மியாக இனிமேல் செயல்பட்டீங்கல்ல, இனிமேல் ஆர்மிலாம் உங்களுக்கு தேவை. ஒரு படை என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம கிட்ட வரப்போகுது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதை வழிநடத்துக்கான காலம் என்று சொன்னால் அது மார்ச் மாதமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் சாமி. காரணம், அந்த சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு ஆறாம் இடத்தில் நடைபெறுது. வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இப்போ இந்த என்ன சொல்லுவாங்கன்னா அரசு அசுர வளர்ச்சி என்று கூட சொல்லலாம். செவ்வாய் பகவானும் இந்த நேரத்தில் நம்ம இந்த பூர்வ புண்ணியத்தில் அமர்ந்திருக்கார். அவரும் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம். ரெண்டாம் அதிபதி என்று சொல்கிறோம் இல்லை, அவரும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார்னா உங்கள் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இந்த காலம் உங்களுக்கு உகந்த காலம் என்றே சொல்லுவாங்க. மார்ச் மாதம் முடியறதுக்குள்ள சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சியும் நடைபெறும். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போதும் சனி பெயர்ச்சி நடைபெறுவதால் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லப் போகின்றது. ஒரு முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்தணும்னா அந்த பகவானுடைய பார்வை எல்லாம் உங்க மேல படிஞ்சா மட்டும்தான். செலவினங்களே இருந்தா கூட இடத்த இடம் சார்ந்த விஷயங்களும் இப்ப கைகூடக்கூடிய காலம். ஐயா, இடம் சார்ந்த விஷயம் அது பன்னெண்டாம் இடத்துல பதியறதால், அதாவது நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு. ஐயா, லோனே கடனாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் பார்த்தோன்னா திடீர்னு நம்ம பேரில் ஒரு ரெ ரெக்கார்டு எதனா ஒன்று பத்திரமோ பத்திரம் சார்ந்த விஷயங்களோ கையெடுப்புக்கிறது கண்டிப்பாக உண்டாயிடும். ஆனால் தம்மாதுண்டு ஒரு சின்ன இடம் வந்து நம்ம பேரில் இருக்கட்டும். இது வரைக்கும் இடமே அது பண்ண ரிஜிஸ்டர் பண்ணலன்னா துளாராசிக்காரங்க திடீர்னு அந்த யோகத்தை பெறும். இல்லையா வாங்கக்கூடிய பாக்கியமோ விற்கக்கூடிய பாக்கியமோ இந்த நேரத்தில் ஏற்படும் சாமி. இந்த மாதம் இந்த வீடு வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறக்கூடிய காலமாகும். ஐயா, கார் வாங்கலை, நான் கொள்ளலை, இந்த லக்ஸரி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்படி தான் நான் வச்சில்ல பைசா வச்சில்ல, ஆனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துடுச்சு ஐயா, இப்படி சொல்கிறோமில்ல இந்த ஒரு வார்த்தை.
அந்த வண்டி வாகனமோ அல்லது அசையா சொத்துக்களோ அசையும் சொத்துக்களோ வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் ஏற்படும். கவலை கொள்ள தேவையில்லை. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்குது. இந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களோ அல்லது ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த பதினெட்டு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. அதுக்கப்புறம் வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் நீங்கள் வந்து இந்த மாதமே முழுவதும் செல்லட்டும். பொறுமை நிதானம் பிரதானம் என்று இந்த மாதம் மட்டும் இல்லை, வருகின்ற காலங்கள் எல்லாம் முன்னேற்ற பாதைக்கு துளாராசிக்காரங்க வழி நடத்தக்கூடிய காலம் தான். இனிமேல் வெற்றி பாதை தான், இனிமேல் சிங்கப்பாதை தான் சுவாமி உங்களுடைய பாதைகள் அனைத்தும். பனிரெண்டு ராசியில் முதன்மை பெறக்கூடிய ராசி இந்த ஆண்டுகளில் இந்த மார்ச் மாதமே அதுக்கான தொடக்கத்தை கொடுக்க போகுது. எல்லாரும் ஜனவரிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மார்ச் மாதமே அந்த சனி பகவானுடைய தன்மை மாறுவதால் இது வரைக்கும் இழந்திருந்த மத மனக்கஷ்டம் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது எப்படி சொல்றதுன்னா இந்த தர்மம், இந்த தர்மத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், நாங்கள் தர்மம் மட்டுமே செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிற துளாராசிகார் அனைவருக்கும் இந்த சனி பகவானால் அந்த புத்திர பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது இந்த நேரத்தில். இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருந்தா அந்த புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலம், வாரிசுகள் நம்ம கிட்ட தேடி வர்றதுக்கான அமைப்புகள். இது வரைக்கும் வாரிசுகளே இல்லைங்க, எல்லாருமே என்னை விட்டுட்டு விலகிட்டாங்க, எல்லாருமே பூர்வ புண்ணியத்தில் இருந்தவங்க மொத்த பேரும் சொத்துக்களை எல்லாமே பறிமுதல் பண்ணிட்டு போயிட்டாங்க, நம்மளுக்குன்னு ஒன்றும் கிடைக்காம போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இனிமேல் அந்த இடத்தினுடைய தன்மையை கிடைக்க போகுது. பிறவி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நீங்கள் பிறவி பயனை நீங்கள் அடையத்துக்கான காலம் வந்துட்டு இருக்கு ஐயா. துளாராசிக்காரங்களுக்கு பிறவி பயனை அடையத்துக்கான காலம் வருது. இப்போ எல்லாம் கிரகங்களுடைய வேகமான வளர்ச்சி என்று சொல்கிற மாதிரி அவங்களுடைய இயக்கம் வந்து வேகம் எடுத்து நிறைய ஸ்பீடு நடக்குது. இப்போவே மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிச்சு ஐயா. இந்த மார்ச் மாதமே அதுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாகவும் இந்த மாதத்திலே தெரிஞ்சிடும். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே இந்த மாதத்திலே அதுக்கான அலைகள் மொத்தம் தோன்ற வேண்டிய காலமாக வருது. இதுவரைக்கும் புண்பட்டிருந்த வந்த துளாராசிகார் அனைவருக்கும் இனிமேல் பாதைகள்லாம் நல்ல விதமாக இருந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அமைப்புகளோ, வீடோ வண்டி வாகனங்கள் சேர்க்கை பிறக்கிறதுக்கான அமைப்புகளோ, இது வரைக்கும் பட்ஜெட் துண்டு இல்லை, நம்ம போட்டு போட்டு பட்ஜெட்டில் துண்டு விழுந்ததான் மிச்சம். ஒவ்வொரு மாதமும் கடன் சார்ந்த விஷயம் மட்டுமே அதிகரித்த காலம் எல்லாம் போய் நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் திகழும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும் ஐயா. வாங்குறது தந்தாலும் விற்கிறது தந்தாலும் இந்த முறை இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக சேல்ஸ் ஆன அவர் அமைப்புகள் எல்லாமே தேடி கொடுத்துருவார் ஐயா. ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலம். இரவு தூக்கம் என்பது கண்டிப்பாக இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிகார் அனைவருக்கும் நிம்மதி பெருமூச்சு இந்த கேது பகவான் இடம்பெயரக்கூடிய காலமும் வந்துச்சு. அவரும் இடம்பெயர்ந்த ஆரம்பிச்சிட்டார். அதனால் அவருடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு பெரிய நல்ல முன்னேற்றத்தை தரும், நல்ல ஒரு மாற்றத்தை தருகின்ற காலமாகும். செவ்வாய் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்தால் உங்களுக்கு இதுவரைக்கும் பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எதனா இருந்தால் அதுவும் செயல் தரும். அதுதான் வீடு வீடு சார்ந்த விஷயங்கள், நிலம் நிலம் சார்ந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் முன்னேற்ற பாதை. இந்த மாதம் முழுவதும் நிலம் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கான அமைப்பு இருக்குது. ஒரு மனிதனுடைய தன்மையை இந்த நிலம் என்று சொல்ல மாதிரி வீடு பஞ்சபூதம் என்று சொல்கிறோமில்லை, நீரு, நிலம், காற்று, ஆகாயம் நெருப்பு என்று சொல்கிற மாதிரி இந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எல்லாம் கலைந்து செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் துளாராசிக்கு இருக்க போகுது. வேலை அமைப்பில் மாற்றம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த மாதம் இறுதிக்குள்ளே நம்மளுக்கு மார்ச்சுக்குள்ளே நம்மளுக்கு எல்லா மாற்றமும் கிடைச்சிருயா. ஒரு தீவிரமாக இருந்து வந்த அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வழிகாட்டுதல் என்று சொல்கிற மாதிரி, இது வரைக்கும் எதுவுமே இல்லைங்க எனக்கு ஒரு முன்னேற்ற பாதையே இல்லைன்னா அரசியல் தொடர்பில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாதை சிறப்பான பாதையாக அமையப்பெறும். நம்மளை திருப்பியும் உட்கார வைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் தேடி வரப்போகுது. நான் வெறும் உறுப்பினராக தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா நம்மளுக்கு பொறுப்புகள் வந்து சேர்றதுக்கான காலம். நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம், புதுசாக ஒரு ஜிஎஸ்டி ஓப்பன் பண்ணி கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கலான்றேன்னா இந்த மாதத்துலேயே அதுக்கான எண்ணமெல்லாம் உருவாகிவிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் செல்லும் பொழுதெல்லாம் பகை பகை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் பொடி பொடியாக மாறும் என்று தான் கொடுத்துருக்காங்க. அதனால் கேந்திரத்திலையும் கிரகங்கள் அமர்வதாலும் பன்னெண்டாம் இடத்துல கேது பகவானுடைய இடப்பெயர்ச்சியாலும் நிம்மதி இழந்து வாடிக்கொண்டிருந்த அனைவருக்கும் இனிமேல் துன்பம் என்பது இல்லாத அளவுக்கு துளாராசிக்கு பெரிய முன்னேற்ற பாதையை வழிகாட்டும், அதாவது ஒளிர் என்று சொல்லக்கூடிய ஒளி அமைப்பு கிடைக்க போகுது. ஒரு பெரிய பிராண்டை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் அதை பிராண்ட்லேருந்து உடைச்சிட்டு வெளி வர்றதுக்கான காலத்தை கொடுக்க போகிறோம். ஒரு பெரிய பிராண்டை நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க. பிராண்டுன்னு சொன்னால் தெரியாது. ஒரு பெரிய வளர்ச்சி தரக்கூடிய பாதையை நீங்கள் வழி எடுக்க போகிறீங்க. இந்த வழியில் போனால் பெரிய பாதையை நாம் வழி நடந்து பெரிய லெவலில் வந்துடலான்னு சொல்கிறோன்னா கண்டிப்பாக முன்னேற்ற பாதையை வழி நடத்தும். துளாராசிக்கு மார்ச் மாதமே ஒரு மாறுதல் தருகின்ற மாதமாக அமையப்போகுது. வேலை வேலையில் இருந்து வந்த பார்ட்னர்ஷிப் எல்லாருமே இனிமேல் கொண்டு கொட்டு உங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய காலம். தட்டி தடுத்து இனிமேல் வேலை வாங்க போகிறாங்க. வேலைக்காக நான் காத்துட்ருக்கையா அரசாங்க உத்தியோகத்தினா கண்டிப்பாக முயற்சி செய்துங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் மாறக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. பெரிய பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழி செல்ல போகுது. திருமண பந்தங்கள் பற்றி பேசுறதுக்கான காலமெல்லாம் இந்த துளாராசிக்காரர்கள் இனிமேல் இந்த மாதமே மார்ச் மாதமே அதுக்கான அமைப்புகள்லாம் சேரி வந்துடும். டக்குன்னு திரு சித்திரை மாதம், அதாவது எப்படி சொல்றது, அடுத்த மாதம் வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்குள்ளே திருமணத்தை முடித்தடலாம் அப்படின்ற ஸ்பீச்செல்லாம் வரும். வீடு வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் எவ்வளவுதோ அவை அனைத்தும் நல்ல பாதைக்கு அழைத்து செல்லும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை சென்று வர, அறுபடை வீட்டில் இருக்கிற வள்ளிமலையோ அல்லது திருத்தணிக்கோ சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.